திறந்து வைத்து விடுங்கள். நரகத்துடைய வாசலை அவனுக்கு திறந்து வைத்து விடுங்கள். அவன் உள்ள கியாம நாள் வரையிலும் அந்த நரகத்துடைய ஜுவாலை, அந்த நரகத்துடைய உஷ்ணத்திலேயே அவன் உறங்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் உத்தரவு பிறப்பித்து விடுவான். நினைத்து பாருங்கள் நண்பர்களே, ஒரு ரூம்ல நாம படுத்து கிடக்கும் போது அந்த ரூமை சுற்றி திடீரென்று இருக்கிற வீடுகள் எல்லாம் தீப்பிடித்து எரிகிறது என்று சொன்னால் அந்த ரூமுடைய நிலைமை என்ன? ரூம் உள்ள தீ இல்லை, ரூம்ல படுத்து கிடக்கும். ரூமை சுற்றிலும் என்ன இருக்கிறது? தீ நெருப்பு, வீடுகள் பற்றி எரிகிறது. அந்த ரூமுடைய நிலைமை என்ன? உஷ்ணம், புகை மூட்டம், நிம்மதியா இருக்குமா? நிம்மதி இழந்த ஒரு வாழ்க்கை. அல்லாஹ் சொல்கிறான், அந்த நிம்மதி இழந்த வாழ்க்கையை அவனுக்கு கியாம நாள் வரையிலும் வழங்கி விடுங்கள், அந்த நரகத்துடைய வாசலை அவனுக்காக திறந்து வைத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், நரகத்தினுடைய விரிப்பை அவனுக்காக நீங்கள் விரித்து வைத்து விடுங்கள். நரகத்தினுடைய விரிப்பை அவனுக்காக விரித்து வைத்து விடுங்கள். நரகத்தினுடைய விரிப்பை கீழே விரிக்க வைத்து நெருப்பு கம்பளியில் அவன் படுக்க வைத்து விடுவான். எப்படி இருக்கும்? நெருப்பு கம்பளத்துல படுக்கிறது சாதாரண விஷயமா? வீட்டுல வாங்கி போடுற பெட்ல படுத்தா சம்மர் நேரத்துல ரொம்ப சூடா இருக்குன்னு சொல்லி என்ன செய்யறோம்? பாயே இல்லாம மார்க்ஸ்லயே படுக்கிறோம். காரணம் என்ன? பெட்டு கொஞ்சம் சூடா இருக்கு, பெட்டு கொஞ்சம் சூடா இருக்கு. அந்த சூட்டையே நம்மளால தாங்க முடியலையே. அந்த நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து விரிக்கப்படுகிற அந்த ஆடையுடைய சூட்டை எப்படி தாங்க முடியும்? எந்திரிச்சு ஓட முடியுமா? அங்கே ஏதாவது மார்பிள்ஸ் தேடி போக முடியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்றவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு இல்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கையினுடைய வேதனையிலிருந்து எந்த ஆண்களும் பெண்களும் தப்பித்துக் கொள்ள முடியாத சகோதர சகோதரிகளே. நரகத்தினுடைய கம்பளத்திலே படுக்க வைத்தது மட்டுமில்லாமல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், அவன் உலக கியாம நாள் வரையிலும் அவன் நிம்மதியற்று வாழ வேண்டும். எப்படி நிம்மதியற்று வாழ வேண்டும்? நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். திடீரென்று ஒரு மனிதன் கத்தி எடுத்துக்கொண்டு உங்களை குத்துவது போன்று ஒரு கனவு. தூக்கம் வருமா? திடீர்னு கனவு காண்றீங்க, ஒரு மனிதன் கத்தி எடுத்து உங்களை வேகமா குத்த வர்றான். திடீர்னு கும்பிட்டு அங்கே பார்ப்போம், யாரும் சாவ போறோமோ ஒரு பயம். அதுக்கப்புறம் தூக்கம் வரும். அடிச்சு போட்டாலும் கொஞ்ச நேரத்துக்கு தூக்கம் வராது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், அந்த நிம்மதியை இழந்து அவன் வாழ வேண்டும். காரணம், இந்த உலகத்தில் என்னை மறந்தான், இந்த உலகத்தில் என்னை வணங்க மறந்தான், இந்த உலகத்தில் என்னை திக்ர் செய்ய மறந்தான், என்னை தஸ்பீஹ் செய்ய மறந்தான், என்னை நினைக்க மறந்தான். அவன் நிம்மதியற்று வாழ வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுவானாம். அந்த நரகத்தினுடைய காட்சிகளை, அவன் இருக்கக்கூடிய இருப்பிடத்தை அவனுக்கு நீங்கள் காலையிலும் மாலையிலும் காட்டுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் உத்தரவு பிறப்பித்து அந்த நரகத்தினுடைய ஜுவாலை, அந்த நரகத்தினுடைய நெருப்பு, அங்கே மலக்குமார்கள் அவனை படுத்தக்கூடிய சித்திரவதை, அங்கே சாப்பிடக்கூடிய முட்கள் நிறைந்த உணவு, அங்கே குடிக்கக்கூடிய சீழ், சலம், வெந்நீர் எல்லாவற்றையும் பார்க்கும்போது அவனுக்கே ஒரு அருவருப்பான ஒரு வாழ்க்கை, நிம்மதியற்ற வாழ்க்கை அந்த மண்ணறையிலே அவனுக்கு வழங்கப்படும். இந்த கஷ்டங்களை எல்லாம் அல்லாஹ் கொடுத்ததற்கு பிறகு அந்த மக்பராவிற்கு, அந்த கபருக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பிப்பானாம். எப்படிப்பட்ட கட்டளை? கபரே அந்த அடியானை நீ நெருக்கிவிட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் கட்டளை பிறப்பிப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்ற. அந்த மன்னரை அந்த மனிதனை நெருக்குகிற நேரத்தில் அவர்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணிக்கிறார்கள், வலது பக்கத்திலே இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாம், விலா எலும்புகள் எல்லாம் இடது பக்கத்திலும், இடது பக்கத்திலே இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாம் வலது பக்கத்திலும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து விடும். ரெண்டு பஸ் நேர வேகமா வந்து மோதிச்சு சொன்னா அந்த பஸ்ஸுக்கு இடையில வந்து மாட்டினா நிலைமை என்ன? நிலைமை என்னங்க? அதே மாதிரியான நிலைமை. பொறுக்கி எடுப்பதற்கு கூட எலும்புகள் மிஞ்சாது என்கிற அளவிற்கு அவனுடைய உடல் அப்படியே நசுக்கப்பட்டு, மீண்டும் அவனுடைய உடல் சீர் செய்யப்பட்டு, மீண்டும் நசுக்கப்பட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்ற. அந்த மாதிரி கொடூரமான வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும் நண்பர்களே. அந்த கொடூரம் கியாம நாள் வரையிலும் அவர்களுக்கு அங்கே நடைபெற்றது. இப்படிப்பட்ட இரண்டு வாழ்க்கையினுடைய நிலைமையை குறித்தும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லித் தந்துவிட்டார்கள். அந்த மக்பராவிலே நம்முடைய வாழ்க்கை கியாம நாள் வரையிலும் சுகபோகமான வாழ்க்கையாக இருக்க வேண்டுமா அல்லது வேதனை நிறைந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டுமா தீர்மானிக்கப்பட வேண்டியது ஒவ்வொரு மூமினான ஆண்களாக இருக்கக்கூடிய நாமும் பெண்களாக இருக்கக்கூடிய நாமும் தான். இந்த உலகம் அற்ப வாழ்க்கை. இந்த துன்யா ஹுல்லத்துல் ஹதிரா, இந்த துன்யா ஒரு அற்பம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இன்னல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா ஃபயன்துரு கைஃப தஅமலூன். நீங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் உங்களை எல்லாம் பிரதிநிதியாக ஆக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த பிரதிநிதியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எவ்வளவோ நாட்களை நம்முடைய வாழ்க்கையில் கடத்திவிட்டோம். பல முதியவர்கள் இங்கே இருக்கிறோம், பல இளைஞர்கள் இங்கே இருக்கிறோம், நடுத்தர வயதை உடையவர்கள் பல பேர் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விதித்து வைத்திருக்கிற அந்த மரணம் யாரை எப்போது தழுவும் என்பது யாருக்குமே தெரியாது. அந்த மரணத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தினுடைய விஷயங்கள் எல்லாம் எப்படி உங்களுடைய சிந்தையிலே பதிக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று அந்த மரணத்தை குறித்துண்டான விஷயத்தை உங்களுடைய சிந்தையிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தினுடைய இன்பகரமான வாழ்க்கையை விட்டும் அந்த மரணம் உங்களை தடுக்கும். அப்படி தடுக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் எல்லாம் உண்மையான மூமினாக வாழ்ந்து உண்மையான முஸ்லீமாக மரணித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கிற பர்சகுடைய வாழ்க்கையில் சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நாளை மறுமையுடைய நாளில் அந்த சுவனத்தை நீங்கள் இலகுவாக அடைந்து விடலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னதோடு மட்டுமல்லாமல் எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு இறையச்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை கண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த அழகிய ரமலானுடைய மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த நாள். அந்த நாளில் நீங்கள் நின்று வணங்கக்கூடிய பாக்கியசாலிகளாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய அனைத்து பாவங்களையும் அந்த நாளில் மன்னித்து விடுவான். அந்த நாளில் நின்று வணங்கக்கூடிய பாக்கியசாலிகளாக நாம் இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சுவனத்தை தந்து விடுவான்.